உங்களில் ஒருவன் உங்கள் Mr.MK பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது Sulaiman's view property management business. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து Relationship strength, உறவின் வலிமை. மகளின் மாற்றத்தை வாலிப வயதில் உணரலாம். மகனின் மாற்றத்தை திருமணத்துக்கு பின் உணரலாம். கணவனின் மாற்றத்தை மனைவி நோய்வாய்ப்படுவதில் உணரலாம். மனைவியின் மாற்றத்தை கணவனின் வறுமையில் உணரலாம். நண்பனின் மாற்றத்தை துன்ப காலத்தில் உணரலாம். சகோதரனின் மாற்றத்தை சண்டையில் உணரலாம். சகோதரியின் மாற்றத்தை சொத்து பரிமாற்றத்தில் உணரலாம். பிள்ளைகளின் மாற்றத்தை நமது முதுமை காலத்தில் உணரலாம். இன்னொரு சுவாரஸ்யமான தலைப்பில்.